அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி இருபது ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி ஆனி ஆறு, கிழமை வெள்ளி, நட்சத்திரம் ரேவதி, திதி நவமி, கரணம் கரசை, பட்சம் தேய்பிறை, நித்தியோகம் சோபனம். இன்றைய நட்சத்திரம் ரேவதி. இன்று இரவு ஒன்பது முக்கால் வரை உள்ளது. இன்றைய திதி நவமி. இன்று காலை ஒன்பது முக்கால் வரை உள்ளது. பிறகு தசமி திதி ஆரம்பம். இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை உள்ளது. பிறகு மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை வரை உள்ளது. இன்றைய சந்திராஷ்டமம் பூரம். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனமுடன் இன்று செயல்படுவது நல்லது. இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, கடகத்தில் மாந்தி, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி. இன்றைய சூல திசை மேற்கு. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுவிட்டு செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுப காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளவும். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி வல்லூறு. அரசு ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் இன்று நீங்கள் முக்கிய காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகம். பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில், ஆண் நட்சத்திரம் ரேவதி எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது.
பெண் நட்சத்திரம் பரணி எனில் ஆண் நட்சத்திரம் அஸ்வினி எனில் இருவருக்கும் இடையே முக்கிய நட்சத்திர பொருத்தங்கள் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.